வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்று பத்தாம் வகுப்பு கணிதம் ஆயத்தொலை வடிவியலில் பயிற்சி அஞ்சு புள்ளி நாலில் ஏழாவது சம் பார்க்க போகிறோம். முக்கோணம் ஏபிசியின் முனைகள் ஏ மைனஸ் மூணு கமா ஜீரோ, பி பத்து கமா மைனஸ் ரெண்டு மற்றும் சி பன்னெண்டு கமா மூணு எனில் ஏ மற்றும் பியிலிருந்து முக்கோணத்தின் எதிர்பக்கத்திற்கு வரையப்படும் குத்துக்கோட்டின் சமன்பாடுகளை காண்க. ஃபஸ்ட்டு ஏவை வச்சு கண்டுபிடிக்கணும். அடுத்தது பியை வச்சு குத்துக்கோட்டின் சமன்பாடு கண்டுபிடிக்க போகிறோம். ஏ பி சி அவங்க கொடுத்துருக்க மூன்று புள்ளிகள் எழுதிக்கிங்க. படத்தை வரைஞ்சிக்கிங்க, அப்போ தான் நம்மளுக்கு புரியும். ஏங்கிற புள்ளியில் சிவப்பு கலரில் எழுதியிருக்கானா, பி எழுதியிருக்கா, சி எழுதியிருக்கா. அவங்க என்ன கேட்டிருக்காங்க? ஏ மற்றும் பியிலிருந்து வரையப்படும் குத்துக்கோட்டின் சமன்பாடு. குத்துக்கோட்டின் சமன்பாடுனால என்ன ஃபார்முலா ஞாபகம் வச்சுக்கணும்? சாய்வு கண்டுபிடிக்கணும். சாய்வு புள்ளி தரப்பட்டால் நேர்கோட்டின் சமன்பாடு ஃபார்முலா வச்சு கண்டுபிடிக்கிறோம். ஃபஸ்ட்டு ஏவை வச்சு கண்டுபிடிக்க போகிறோம், ஓகேவா? அதுக்கப்புறம் பியை வச்சு கண்டுபிடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஏங்கிறதுனால ஏலேருந்து வரைஞ்சிருக்கேன் பாருங்க. ஏயிலிருந்து வரையப்படும் குத்துக்கோட்டின் சமன்பாடு சாய்வு m is equal to y two minus y one by x two minus x one. சாய்வு புள்ளி தரப்பட்டால் நேர்கோட்டின் சமன்பாடு ஃபார்முலா என்னது? Y minus y y one is equal to m into x minus x one. First வந்து பிசியின் சாய்வு கண்டுபிடிக்க போகிறோம். சாய்வு கண்டுபிடிக்கலாமா? X one y one x two y two m is equal to y two minus y one by x two minus x one. என்ன இருக்குது? ஒய் டூவோட மதிப்பு மூணு மைனஸ் ஒய் ஒனுக்கு மைனஸ் ரெண்டு, எக்ஸ் டூக்கு பன்னெண்டு மைனஸ் பத்து. மைனஸ் இன்ட்டு மைனஸ் என்ன ஆயிடுச்சு? ப்ளஸ். மூணையும் ரெண்டையும் கூட்டினா அஞ்சு பை ரெண்டு. குத்து செங்குத்துனால என்ன சொன்னேன் நான்? தலைகீழாக மாற்றி மைனஸ் குறி போட்டுக்கலாம்னு சொல்லியிருக்கேன்னா அப்போ ஆன்சர் என்ன வரும்? ரெண்டு பை அஞ்சு போட்டு என்ன போட்டு குறி போட்டுக்கிறீங்க? மைனஸ். இல்லைன்னா சப்ஸ்டியூட் பண்ணியும் நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகேவாம்மா? அடுத்தது பாருங்க. அடுத்தது சாய்வு கண்டுபிடிச்சாச்சு, அதுதான் இங்கே எழுதியிருக்கோம். தலைகீழாக மாற்றி மைனஸ் குறி போட்டாச்சு. ஏங்கிற புள்ளி இருக்குது நம்மக்கிட்ட. சாய்வு புள்ளி தரப்பட்டால் நேர்கோட்டின் சமன்பாடு ஃபார்முலா என்ன எழுதணும்? Y minus y one is equal to m into x minus x one. Y minus y one என்ன இருக்குது? Zero is equal to minus ரெண்டு பை அஞ்சு எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஒன் என்ன இருக்குது? மைனஸ் மூணு. மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிடுச்சு, ப்ளஸ் மூணுன்னு ஆயிடுச்சு. இங்கே ஒய் மட்டும்தான் இருக்குது. குறுக்கால பெருக்குனா என்ன வரும்? அஞ்சு ஒய். மைனஸ் ரெண்டால் பெருக்குனா மைனஸ் ரெண்டு x minus into plus minus ரெண்டு மூணு ஆறு. இந்த மைனஸ் ரெண்டு எக்ஸுங்கிறதுனால இந்த சைடு கொண்டு போயிடுவோம். அஞ்சு ஒய் ப்ளஸ் ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஆறு ப்ளஸ் ஆறாக வந்துச்சு is equal to zero. First எப்போ என்ன சொன்னால் எக்ஸ் எழுதணும், ஒய் எழுதணும், நம்பர் எழுதிக்குங்க. இப்போ என்ன கண்டுபிடிச்சாச்சு? ஏயிலிருந்து வரையப்படும் குத்துக்கோட்டின் சமன்பாடு கண்டுபிடிச்சிருக்கோம். அடுத்தது பியிலிருந்து வரையும் வரையப்படும் குத்துக்கோட்டின் சமன்பாடுங்கிறதுனால பியிலேருந்து கோடு கிழிச்சிருக்கோமா? குத்துக்கோட்டின் சமன்பாடுனாலே திருப்பி ஃபார்முலா எழுதிங்க. சாய்வு m is equal to y two minus y one by x two minus x one. சாய்வு புள்ளி தரப்பட்டால் நேர்கோட்டின் சமன்பாடு y minus y one is equal to m into x minus x one. Okay, ஏசியின் சாய்வு. ஓகேவா? பியிலேருந்து கண்டுபிடிக்கிறதுனால ஏசியின் சாய்வு கண்டுபிடிக்க போகிறோம். ஏசிங்கிற புள்ளி எழுதியாச்சு. X one y one x two y two m is equal to y two minus y one by x two minus x one. மூணு மைனஸ் ஜீரோ பன்னெண்டு மைனஸ் எக்ஸ் ஒன்னோடது மைனஸ் மூணு. இப்போ மைனஸ் இன்ட்டு மைனஸ் என்ன ஆயிடுது? ப்ளஸ் மூணு. மூணு பை பதினஞ்சு அடித்தோம்னா ஒரு மூணு மூணு ஐ மூணு பதினஞ்சு. செங்குத்துனால என்ன பண்ணலாம்னு சொல்லிக்க தலைகீழாக மாற்றி மைனஸ் குறி போட்டுக்கலாம். அப்போ என்ன கிடைக்குது? சாய்வு செங்குத்து எனில் m one into m two is equal to minus one. தலைகீழாக மாற்றினா என்ன கிடைக்குது? M is equal to minus அஞ்சு பை ஒன்று. அதாவது அஞ்சு பை ஒன்று மைனஸ் குறியை போட்டுக்குங்க. பி பிலேருந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்களா? பிங்கிற புள்ளி எழுதியாச்சு. நம்ம கண்டுபிடிச்ச ஆன்சர் என்ன இருக்குது? சாய்வு மைனஸ் அஞ்சு பை ஒன்று. சாய்வு புள்ளி தரப்பட்டால் நேர்கோட்டை சமன்பாடு ஃபார்முலா என்னது? Y minus y one is equal to m into x minus x one. Y minus y ஒனுக்கு என்ன இருக்குது? மைனஸ் ரெண்டு is equal to எம்முக்கு என்ன கண்டுபிடிச்சோம்? மைனஸ் அஞ்சு. எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஒனுக்கு என்ன? பத்து. Okay, minus into minus plus ரெண்டு ஆயிடுச்சு. மைனஸ் அஞ்சு x minus into minus plus ஐம்பது. ஓகே, ஒய் ப்ளஸ் ரெண்டு அப்படியே இருந்துச்சு. மைனஸ் அஞ்சு எக்ஸ் இந்த சைடு எப்படி வந்துருச்சு? ப்ளஸ் அஞ்சு எக்ஸ். ப்ளஸ் ஐம்பது இங்கே எப்படி வந்துருச்சு? மைனஸ் ஐம்பது is equal to zero. First x எழுதணும்னு சொல்லிக்கணும். அடுத்தது ஒய் எழுதியாச்சு. ரெண்டும் வேறு வேறு குறியாக இருந்தால் பெரிய எண்ணிலிருந்து சிறிய எண்ணை கழித்து பெரிய எண்ணின் குறியை போட வேண்டும். மைனஸ் நாற்பத்தெட்டு is equal to zero. பியிலிருந்து வரையப்பட்டால் குத்துக்கோட்டின் சமன்பாடு கண்டுபிடிச்சாச்சு. Thank you students.